அனைவருக்கும் வணக்கம். இது தமிழகம் TNPSC. ஸோ நம்ம நிலையில் பார்த்தீங்கன்னா TNPSC Group 4. So TNPSC Group 4 நிலை 4க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இந்த எக்ஸாமினேஷனுடைய சில பிரிவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பாடப்பிரிவுகள் படித்தவங்களுக்கு மட்டும்தான் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்ற மாதிரி TNPSC தரப்புலேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. TNPSC Group 4 பொறுத்தளவுக்கு ஒரு 6000 வேகன்சி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 6000 வேகன்சி போதுமா, ஏன் கம்மியாக கொடுத்துருக்காங்கன்ற இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து விவாதத்துக்கெலாம் வரல. ஸோ கண்டிப்பாக அடிஷ்னல் வேகன்சிஸ் அப்படின்றது போஸ்டிங்ஸ் போடுறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதுலேயும் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, கண்டிப்பாக ஆட் பண்ணுவாங்கன்ற முழு நம்பிக்கை வந்து இருக்குது. ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு VAO, junior assistant, typist, steno typist அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 விதமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் புதிதாக இணைக்கப்பட்ட துறைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா வனத்துறை, அப்புறம் ஆவின், லேப் அசிஸ்டன்ட்னு சொல்லிட்டு இந்த தடயவியல் துறை, இது மூணுமே வந்து புதிதாக இணைக்கப்பட்ட துறைகளாக இந்த இதில் வந்து இருக்குது TNPSC Group 4ல். இதை கூட்டுறவுத்துறையும் செப்பரேட்டாக வந்து தனித்தனியான யூனியனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிடலாம். ஸோ நமக்கு செப்பரேட்டாக உள்ள ஜாப் நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா 10th குவாலிஃபிகேஷனில் உள்ள Group 4க்கு என்ன மாதிரியான பாடப்பிரிவுகள்லேருந்து கேட்பாங்கன்றதெல்லாம் நம்ம ஸ்டார்டிங் நோட்டிஃபிகேஷன் வந்தப்பே வந்து சொல்லியிருந்தோம். தமிழில் 100 கேள்விகள், அப்புறம் ஜெனரல் ஸ்டடீஸில் 100 கேள்விகள். இந்த ஜெனரல் ஸ்டடீஸில் 25 கேள்விகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கணித பாடத்துலேருந்து உண்டு. மிச்சம் 75 கேள்விகள் ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி, ஐஎன்எம்னு சொல்லிட்டு அது ஒரு 75 கேள்விகள் எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி வந்து கேட்பாங்க. ஸோ ஓவராலாக நமக்கு கையில் இருக்கிற மதிப்பெண்கள்னு பார்த்திங்கன்னா 125 மதிப்பெண்கள் அப்படின்றது தெரிந்த கேள்விகள். தமிழில் 100, 25 கேள்விகள் கணிதம் அப்படின்றது உங்களுக்கு அசியூமாக வந்து தெரிஞ்ச ஒரு கேள்வி. மிச்சம் இருக்கிற 70 கேள்வி என்னென்ன டாப்பிக்கில் எவ்வளோ கேட்பாங்கன்றது நமக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியாது. ஹிஸ்ட்ரியில் வேணால் ஒரு 15 கேள்விகள் கேட்பாங்க, எக்கனாமிக்ஸில் ஒரு 6-7 கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோராயமாக வேணால் சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இன்னொரு பக்கமாக வச்சுக்கலாம். ஸோ இதில் செப்பரேட்டாக பிரிக்கப்பட்ட துறைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கூட்டுறவுத்துறை. கூட்டுறவுத்துறையில் இதை படித்தவங்க மட்டும்தான் வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு எலிஜிபிள் ஆக முடியும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தினால் நடத்தப்படுற இந்த டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் இதை படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் இந்த ஒரு சில போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்றது ஆகும். ஸோ நீங்கள் வந்து கட் ஆஃப் ஒரு ஆவரேஜாக பண்ணியிருந்தால் கூட இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உங்களால் வேலைவாய்ப்பு பெற முடியும். ஸோ இதில் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டும் இருக்குது, டைப்பிஸ்ட்டும் இருக்குது. அதே மாதிரி மில்க் ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆவினில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட் சொல்லிட்டு கோஆப்ரேட்டிவ் மில்க் யூனியன் இது வந்து பார்த்திங்கன்னா ஆவினில் போன வருஷம் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து செப்பரேட்டாக இந்த கோர்ஸ் பண்ணியிருக்கணுமான்றதை சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். போன முறை வந்து வெறும் 12th standard மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட்டுக்கு ஆவினில் டேரெக்டாக ரெக்ரூட் பண்ணும்போது. ஆனால் இந்த தடவை TNPSCயில் கொடுக்கும்போது இந்த டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க, ஸோ எங்கே வந்து படிச்சிருக்கணுன்றதையும் இதிலே வந்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம்.
நியாயமா நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆனா கேட்க மாட்டீங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா எப்பவுமே நீங்க நியாயமா நடந்துக்கிறீங்க.
இப்ப உள்ள வாங்க.
CO-OPERATIVE DEPARTMENT மட்டும் பார்க்கலாம். உங்களுக்கு விஷுவல் பண்ணி காட்டுறேன் என்ன குவாலிஃபிகேஷனில் கேட்டிருக்காங்க அப்படின்றத. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஆவரேஜான கட் ஆஃப் இருந்தாலே கண்டிப்பாக உங்களால் வந்து இந்த போஸ்டிங்ஸ்லாம் சூஸ் பண்ண முடியும். இங்கே இருக்கு பாருங்கள், Tamil Nadu milk cooperative producers federation, இது ப்ரைவேட் செக்ரட்டரி கிரேடு 3ல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செக்ரட்டரி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேடு 3ல் என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும், கண்டிப்பாக டிகிரி பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து தமிழ் இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணுன்றத சொல்லியிருக்காங்க ஹையர் கிரேடில். ஸோ அடுத்ததாக must have passed government technical examination short ஹேண்டும் பண்ணியிருக்கணுன்றாங்க இந்த போஸ்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 விதமான குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு போஸ்டிங்ஸ்க்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் பண்ண தேவையில்லை. ஸோ மேஜராக நார்மலாக உள்ள கேண்டிடேட்டை இதுக்கு வந்து நீங்கள் பண்ணலாம். தென் வந்து இதில் டைப்பு ஸ்டெனோ முடிச்சிருக்கணும் அப்படின்றது தான் இவங்க கொடுத்துருக்கிற qualification private secretary cooperative milk யூனியனில். ஸோ அடுத்தது ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஜெய். ஸோ இந்த ஜெய் பொறுத்தளவுக்கு Tamil Nadu cooperative milk producer federation, so milk producers ஃபெடரேஷன்லேருந்து call for பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் must have passed in cooperative training. எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்ன்றதை மறுபடியும் பார்க்கலாம். இதில் உள்ள குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Must have passed certificate course in computer on office automation அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலியமாக வழங்கின COA complete பண்ணியிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்ரைட்டிங், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆவினில் உள்ளது. ஸோ இந்த துறையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டைப்ரைட்டிங் பண்ணுறதுக்கான லோயர் ஹையர் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி இந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷனும் சொல்லியிருக்காங்க. மில்க் ரெக்கார்டர் ஸோ சொல்லியிருக்காங்க பாருங்கள், milk recorder Tamil Nadu cooperative milk producer, இது வந்து ஆவினில் உள்ள மில்க் ரெக்கார்டர். இதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் மஸ்ட் have கம்ப்ளீட்டட்னு சொல்லியிருக்காங்க. Must have passed in cooperative training. So படிச்சுட்டு இருக்கவங்களால இதை போஸ்டிங்ஸ்லாம் விண்ணப்பிக்க முடியாது. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும் தான் வந்து விண்ணப்பிக்க முடியுன்றதை தெளிவாக சொல்லிக்கிறேன். Then senior factory assistant. So இந்த மில்க் ஆவின் மில்கில் வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட் have degree standard, அதாவது 12th standard மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் ஆவின்லேயும் வந்து கொடுத்துருந்தாங்க. Equivalent to ITI. So 12th standard நீங்கள் இந்த ஆவின் சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட் 49 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு கூட நீங்கள் வந்து எலிஜிபிள் ஜென்ரல் கேண்டிடேட் யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேகன்சிஸ் மட்டும் இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துருக்கோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், junior inspector of cooperative society. So இந்த கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவும் இருக்குது, குரூப் 3ல் வந்து எடுப்பாங்க. இப்போ தான் ரீசெண்டாக எக்ஸாமினேஷன் நடந்து ஒரு 4 months 5 months முன்னாடி எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சது. ஸோ அந்த ரிசல்ட் வந்தது, சாரி பிப்ரவரி மாதம் எக்ஸாமினேஷன் நடந்ததுன்னு நினைக்கிறேன் போன இயர். ஸோ அதற்கான கால்ஃபர் மறுபடியும் வந்து ஜூனியர் இன்ஸ்பெக்டராக வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் must have passed 10 general educational qualification 10th standard pass பண்ணியிருக்கணும்.
Madurai Annamalai University Board of Secondary Education Competent Authority. So இந்த இதில் வந்து நீங்கள் குவாலிஃபிகேஷனில் இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக அந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் பற்றின ஜாப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தாச்சு. இவங்க எல்லாருமே இந்த போஸ்டிங்ஸ் மட்டும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி கிடையாது. எல்லா போஸ்டிங்ஸுமே இவங்க எலிஜிபிள். செப்பரேட்டாக இவங்க இந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடித்தவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங்ஸ்லாம் எலிஜிபிள். ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத சொல்லுவாங்க. கண்டிப்பாக இவங்களால் மட்டும்தான் இந்த போஸ்டிங்ஸ், நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொன்ன போஸ்டிங்ஸ் எல்லாமே இவங்க மட்டும்தான் எழுத முடியும். மிச்ச கேண்டிடேட் இந்த ஒரு போஸ்டிங்ஸ்க்கு எலிஜிபிள் கிடையாது. கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங்ஸ்லாம் எலிஜிபிள் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வேகன்சிஸ் அப்படின்றது கூடுதலாகவும் செய்யலாம். தொடர்ந்து வந்து கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டு, அதாவது இப்போ தான் எஸ்ஆர்பி கால்ஃபார் வரும்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ தான் டிஆர்பி வந்து கம்ப்ளீட் ஆணுச்சு. ஸோ அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் கம்ப்ளீட் ஆனவங்க இந்த எக்ஸாமினேஷனுக்குலாம் எலிஜிபிள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சிசிபிக்காக வெயிட் பண்ணுறவங்க, எஸ்ஆர்பிக்காக வெயிட் பண்ணுறவங்களும் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்டிங்ஸ்க்குலாம் எலிஜிபிள். அதனால் ஓரளவுக்கு ஆவரேஜான கட் ஆஃப் எடுத்தாலே உங்களால் இந்த ஒரு போஸ்டிங்ஸ்லாம் எடுக்க முடியும். இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் மட்டும் போட்டிங்க அப்படின்னா TNPSC மூலியமாகவே கவர்மெண்ட் போஸ்ட்டாகவே நீங்கள் வந்து டேரெக்டாக இந்த துறைகளில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலை வந்து ரெகுலராக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மற்ற துறைகள் இப்போ வந்து தடயவியல் துறைக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, அதுமாதிரி வனத்துறைக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ எக்ஸாமினேஷனுக்கான ப்ரிப்பரேஷனை நல்லா எஃபெக்டிவாக பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் வந்து இந்த வருஷத்தில் குரூப் 4ல் ஒரு நல்ல போஸ்டிங்ஸ் பெற முடியுன்றதை உறுதியாக சொல்கிறேன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.